மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள மருத்துவர், நாவிதர், இசைவேளாளர் சமூகங்களைச் சார்ந்த மக்களின் அடிப்படை கோரிக்கையான நாவிதர், வேலக்கட்டலவர், விளக்குத்தரைநாயர், மங்களா, பரோபகாரி என்று உட்பிரிவுகள் உபஜாதிகள் உள்ள மருத்துவ இனத்தில் அனைத்து பிரிவுகளையும் உள்ளடங்கிய மருத்துவர் என்ற அழைக்கும் விதத்தில் அரசாணை வெளியிடுதல். தியாகி விஸ்வநாத தாஸ் மற்றும் பண்டிதர் ஆனந்தன் அவர்களுக்கு சென்னையில் மையப்பகுதியில் முழு உருவ சிலை அமைத்து அரசு விழா எடுக்க அரசாணை வெளியிடுதல். மருத்துவர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட தமிழ்நாடு முழுவதுமுள்ள நூறு கோடி மேலான மதிப்புள்ள சொத்துக்களை பாதுகாக்கும் வகையில் மருத்துவர் பொது சொத்து நலவாரியம் அமைக்க அரசாணை வெளியிடுதல். சட்டநாதன் ஆணையின் பரிந்துரைப்படி மருத்துவ சமுதாய மக்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு ஐந்து விழுக்காடு தனி இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது போன்று அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ சமூக மாணவர்களுக்கு ஐந்து விழுக்காடு தனி ஒதுக்கீடு அளிக்க அரசாணை வெளியிடுதல். இந்து அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் திருக்கோயில்களில் மொட்டை அடிக்கும் ஊழியரையும் நாதஸ்வரம் தவில் வாசிக்கும் இசைக்கலைஞர்களையும் அரசு ஊழியராக கொள்கை முடிவெடுத்து அரசாணை வெளியிடுதல். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள மருத்துவ சமுதாய மக்களுக்கு கல்வி மற்றும் அரசு அரசு பணியில் ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடினை வழங்க கொள்கை முடிவெடுத்து அரசாணை வெளியிடுதல். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஜாதி வன்கொடுமையிலிருந்து சட்டம் பாதுகாப்பு உள்ளது போன்று மருத்துவ சமுதாய சமூக மக்களுக்கும் சட்ட பாதுகாப்பு அளிக்க கொள்கை முடிவெடுத்து அரசாணை வெளியிடுதல். முடித்திருத்தோர் நல வாரியத்திற்கு மருத்துவ சமுதாயத்தை சார்ந்தவரை வாரிய தலைவராக நியமிக்க அரசுக்கு பரிந்துரை செய்தல். வீட்டு வசதி வாரியத்திலும் அடுக்குமாடி குடிப்பிரிவுகளும் வணிக வளாகத்திலும் மருத்துவ சமுதாய மக்களுக்கு ஐந்து சதவீத ஒதுக்கீடு மருத்துவ சமுதாயத்துக்கு ஒதுக்கீடு வழங்க அரசாணை பரிந்துரை செய்தல். கிராமப்புறங்களில் நலிவடைந்த மருத்துவ சமுதாய மக்களுக்கு இலவச வீட்டு மனைகளை மேல்படி மனைகள் வீடு கட்டுவதற்கு உரிய நிதியுடன் வழங்க அரசாணை வெளியிடுதல். மேலும் பல்வேறு மருத்துவ சமுதாயத்தை சார்ந்த மக்கள் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலவாரிய ஆணையர் அவர்களிடம் தமிழ்நாடு மருத்துவ சமுதாய பேரவை சார்பில் மாநில தலைவர் திரு வெங்குரு பழனி, மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் எம் ரவிபாரதி, மாநில தலைமை நிலைச் செயலாளர் எம் கே பிரியதர்சன், தமிழ்நாடு சவரத் தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் எம் முனுசாமி, மாவட்ட தலைவர் குழந்தைவேலு, தமிழ்நாடு மருத்துவ சமூக கூட்டமைப்பு சார்பில் கே டி ரகுபதி, பெருமாள் குமாரசாமி, கனகராஜ், சபரிராஜ் மற்றும் இணைந்து அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலவாரிய ஆணையாளரிடம் மனுவை வழங்கப்பட்டது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள M K P News T V subscribe செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.